இல்லாமல், உயிருக்கு ஆபத்து இல்லாமல், அவமானப்படாமல் அங்கே சம்பாத்தியம் பண்ணலாம். அதுக்கு வேண்டிய வழியும் பண்ணி தருவேன், வெற்றியும் ஆக்கி தருவேன். உன் உள்ளத்துக்குள்ள ஒரு சந்தேகம், எதை நம்பி அங்கே போகிறது? அப்படி போயிட்டோம்னா போன உடனே நமக்கு வருமானம் கிடைக்குமா கிடைக்காதா? பழைய நிலைகள்ல இருந்து நமக்கு கொஞ்சம் மனமாற்றமும் நட்புல பிரிவும் இருக்க, அதனால் பழைய இடத்துக்கு போனால் செட் ஆகாத. எப்படி போகிறது? போகலாமா போகக்கூடாதா? அல்லது இங்கேயே வேற வழியை போகணும்? இங்கே வழி தான் தெரியும். இந்த பாதையில் போகலாம், இந்த பாதையில் போகலாம், இந்த பாதையில் வழி தெரியும், ஆனால் நடைமுறை ஆகாது. அதனால் இன்னும் 2.75 ஆண்டுகள் நீ வெளிநாட்டில் வாழணுங்கிற விதி இருக்கிறது. அதில் உனக்கு செல்வமும் கிடைக்கும், உன் கடன்களும் தீரும். நீ சென்று 6 மாதங்களுக்குள் இந்தியாவில் ஒரு பெண்மணி உனக்கு மனைவியாக வருவாள். திருமணம் முடித்து அவளையும் நீ அழைத்து செல்வாயாக. கால் வந்துட்டு வா. எவ்வளோ நாள் இருக்கும்பா? எத்தனை நாள் இருக்கும்? பாட்டில் உடைச்சி
ரொம்ப நாள், 10 நாள்.
10 நாள் இருக்கும். அப்படியா? பாட்டில் உடைச்சிட்டே ஓப்பன் பண்ணியா? ஓப்பன் பண்ண இனிமே செய்வியா? கொஞ்சம் கொஞ்சம் செய்வ. கருப்பசாமிக்கு கண்ணமுடுறா. இந்தா உன் உணர்வுகளுக்குள் நான் புகுந்திருக்கேன். இனிமே நீ குடிக்க மாட்டேன், உண்மையாக உயர்ந்துருவ, செல்வம் பெருகி வருவாய். இந்தா வெளிநாட்டுக்கு வேண்டிய விஷயத்தை உடனே செய், எல்லாம் நடக்கும். போயிட்டு வா, பாப்பாங்க. முருகா வாழ்க. அதே சென்னை மாநகர் எல்லை. என் வீடு சம்பந்தமாக எனக்கு மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது கருப்பசாமி, அதுக்கு ஒரு முடிவை கொடுங்க. தந்துருந்தாக்கா நல்லா இருங்கோ, போயிட்டு வாங்க. என்னப்பா வீடு? வீட்டில் பிரச்சனையா, வீட்டு மனை சொந்தமாக பிரச்சனையா? உனக்கு கால் வந்துட்டு வா, உனக்கு தான் வீட்டில் பிரச்சனை. உலகம் முழுக்க இருக்குது. என்னென்ன இப்படி பண்ணிட்டேள்? விழுந்துடாதீங்கோ விழுந்துடாதீங்கோ. ஓய், அரை குறையா விழுந்துட்டு வந்திருக்க, போடா இருந்தால உன் மனசை சாமிகிட்ட குடுறா. ஆ வா.
கூக்குரலாலே கிடைக்காது, அந்த கோர்ட்டுக்கு போனால் திரும்பாது. நீதிமன்றத்தை அணுகணும்னு யார்ட்டையும் கேள்விப்பட்டியா?
கேட்டேன்.
வக்கீல் என்ன சொன்னார்?
இல்லை, வக்கீல்கிட்ட பேசலை, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் கேட்டது, எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு.
சரி, நீதிமன்றத்தில் வழக்கை பதிவு செய். எத்தனை வருஷமாக அந்த வீட்டில் இருக்கிறீங்க? அந்த இடத்துல 12 ஆண்டுகளுக்கு பிறகு உனக்கு உரிமை உண்டு.
அதாவது 22 வருஷமா.
அந்த உரிமையை நிலைநாட்டி தரேன். உன் வீட்டை உடைக்காமல் எடுக்காமல் தடுக்காமல் அதே இடத்துல உன்னை வாழ வச்சு தரேன். அப்படி வேற என்னடா வேணும்?
சொந்தமாக தொழிலில் தொடங்கலாமா?
தொடங்கலாம். வரக்கூடிய தை மாதத்திலிருந்து தொடங்கு. போ. கர்மசாமிக்கு மனைவியின் ஆரோக்கியத்தில் மன வருத்தம் யாருக்குப்பா? வா. என்ன செய்யுது அண்ணே?
இல்லை, கிட்னி ப்ராப்ளம் ஐயா.
கால் வந்துட்டு வாங்க, கால் வந்துட்டு வாங்க. மெல்ல, உங்கள் வயசுக்கு அவசரப்படக்கூடாது, புரிஞ்சு நடங்க. யாரும்மா பராசக்தி?
அம்மா, நான் போயிட்டு வரேன்.
அப்படியா? இருங்க, இந்த ஐயாவுக்கு சொல்லிட்டு வரேன். ஆத்திரங்கொள்ளாதே ஞான பெண்ணே. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மனைவி மேல் கொண்ட பற்றின் காரணத்தாலும் உன் துணைக்கு எதுவும் ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு உள்ள பயம், உயிர்கண்டம் இல்லைன்னு மேலிருந்து உத்தரவாயிடுது. இந்த இருக்கக்கூடிய நோயை மெல்ல மெல்ல தீர்த்து அப்படி சர்வ ஆரோக்கியத்தோட வாழ வச்சு தந்தா போதுங்களா? பயப்படாம இரு, கால் வந்துட்டு வா. அம்மா திருச்சடையாள் இந்தா காப்பாத்தி தரம்பா, வெற்றி உண்டு. சிறுநீரகத்தில் குறையில்லாமல் மருத்துவத்தால் தேறி வருவாய்.
அமாவாசை அன்னைக்கு வந்த ஐயா, இன்னும் அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லை
ஆ, புண்ணியமாயாச்சு. போயிட்டு வாங்கோ. வா பராசக்தி. எந்த ஊரு?
ஐயா. திரும்பி வரணும், அடுத்த ட்ரிப் வரணும்.
பெங்களூரு.
எப்பொழுது வேண்டுமானால் வரலாம், சொந்த கோயில் இது. நெஞ்சு வலிக்கு மகளே, சீக்கிரமாக சொல்லு.
பெங்களூரு கட்டியநல்லி சரவண பாபா மட ஆசிரமம். கொஞ்சம் கேஸ் பிரச்சனை இருக்குது.
அவசரப்பட்டால் கேச முடியுமா?
இல்லை, அம்மா பற்றி
ஆன்மீகத்தில் உள்ளவர்கள் ஆத்திரம் கொள்ளலாமா?
வரல. பஸ்ஸு 7 மணிக்கு தானே போகணும் இல்லையா?
சரி, சென்று வென்று அடுத்து அமைதியாக வாருங்கள், ஜெயித்து தருகிறேன். போவோம். கர்மசாமிக்கு சாமி, என் மனைவி என்கிட்ட இல்லை, நானும் அனாதையாக இருக்கிறேன். எனக்கு ஒரு கல்யாணத்தை முடித்து ஒரு பெண்ணை துணையாக கொடுங்க ஐயான்னு சென்னையிலேருந்து ஒருத்தர் கேட்குறார். நீங்களா பார்த்தீர்களா? ஆ, கல்யாணம் கேட்கல. நான் ஒரு பெண்ணை துணையாக வேண்டும் என்று கேட்கிறார் சென்னையிலிருந்து ஒருவர். யாருப்பா? உனக்கா? நான் பேசுனதை நீ முதல்ல சிந்திச்சு பார்த்தியா? கால் ஒன்றுவா நீ நெஞ்சமே உனக்கு இன்னொரு தரம் கால் விடல. அறவுரை அறவுரை கேஸுப்பா, அறவுரை கேஸு.
மனைவி என்னாச்சு? இறந்து போயிட்டாங்க. உன்னை காக்கிறதுக்கு ஒரு பெண்மணி துணையாக வேண்டும், அதானே உண்மை. கால் வந்துட்டுவான். வந்துட்டு கண்ணை மூடி உட்காரு என் முன்னால. இந்தாப்பா, 6 மாதங்களுக்குள் தக்க துணையாக ஒழுக்கம் உடையவளாக ஒரு துணையை தாரேன். வெற்றி உண்டு மகனே, அனாதை அல்ல, அன்புடன் இருப்பாய். சென்று வருக. கர்ப்பசாமிக்கு நான் நினைச்சபடி எனக்கு வாழ்க்கை அமையணும்னு ஒரு மகன் கேட்குறான். யாருப்பா அது? யார்? நீ அப்பா கேட்குற? அப்படியா? கல்யாணம் முடிக்கலையே அது வர? பின்ன என்ன? நான் பேசுகிறத கவனிச்சு வாயா முதல்ல. வாழ்க்கை நான் நினைத்ததுபடி எனக்கு திருமணம் நடக்கணும், நான் நினைச்சது மாதிரி நடக்கணும் அப்படின்னு ஒருவர் கேட்கார். பாப்பா யாருக்கு? நினைக்க தெரிந்த மனமே உனக்கு கல்யாணம் முடிக்கலையே அது வர?
டைவர்ஸ் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு
அடுத்து கால் ஒன்று. மறக்க தெரியாதா பழக தெரிந்த உயிரே உனக்கு விலக தெரியாதா உயிரே. என்ன கடற்கரைகளா தெரியுது எந்த ஊர் உனக்கு?
நான் வந்து வேலை செய்கிறது சிங்கப்பூரில் வேலை செய்கிறேன்.
சரி,
இங்கே வேலூரில் இருக்குது வீடு. எங்கள் அம்மா வேலூர்.
கண்ணை மூடி உட்கார், கண்களை மூடிக்கொள். இப்போதைக்கு எலும்பு நரம்பு சவ்வு போன்ற இடங்கள் உன்னுடைய உடம்புல பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி ஆரோக்கியமில்லாத நேரத்தில் நம்ம அனாதையாக இருக்கிறோமே, ஒரு துணை வேண்டும் என்பது உன்னுடைய கேள்வி. நீ இருந்த நாட்டில் ஒருவர் துணையாக வருவேன் என்று சொல்லி உனக்கு இடம் கொடுத்தார்கள். ஆனால் அவர்கள்ட்ட பொய் இருக்குமோ என்ற ஒரு சந்தேகத்தால் அவர்களை நீ புறக்கணித்து விட்டாய்.
போய் இருக்கு.
உண்மையா?
ஆமாம்.
கால் ஒன்றுவா. சிங்கப்பூரில் நடந்திருக்கு, என்ன செய்ய முடியும்?
அப்படியா? வா. இதே தமிழ்நாட்டில் வாழ்வை இழந்து அனாதையாக இருக்க ஒரு பெண்மணி உனக்கு மனைவியாவாள். 7 மாத கால அவகாசத்தில் நடக்கும். உன் உறவினர்கள் மூலமாகவே நடக்கும். உறவினர்கள் மூலமாகவே நடக்கும். அப்படி நடப்பதற்கு முன்னால் அவளுக்கு கேரண்டியாக நீ என்ன செய்வாய், என்ன எழுதி கொடுப்பாய் அப்படி என்று ஒரு உத்தரவாதம் கேட்பார்கள். அப்பொழுது என்ன கன்சல்டிங் பண்ணாமல் நீ உத்தரவாதம் கொடுத்துடக்கூடாது. கால் வந்துட்டுவான் சொல்லணும்ல பிள்ளைக்கு, நம்ம கற்பம் இல்லையா? எல்லாம் எழுதி கொடுத்து அத்தான் நீங்கள் இருங்க, எனக்கு வீட்டில் இடம் இருக்குது, நான் போகிறேன்ட்டு என்ன செய்விய? என்ன உண்மையா இல்லையா? வா. அப்படி ஏற்கனவே நிறைய பணத்தையும் தங்கத்தையும் இழந்துட்டு இல்லை, இனிமே இழக்கலாமா? கூடாது. இந்தா காலையில் என்னைய பார்த்துட்டு போ, ஜெயிப்போம். எஸ். இந்தாப்பா மெல்ல. கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு. அப்படியா? 2-3 கம்பெனிகளுக்கு நான் வந்து வேலைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேன். என்னுடைய ரிசியூம்லாம் இருக்குது என் பிள்ளைகளுக்கு. அங்கேருந்து எனக்கு பதில் வரணும்னு கேட்டு வந்திருக்காங்களே, யார் அது? யாரோ வேலைக்கு ஏற்பாடு பண்ணிருக்க ரிசியூம் கொடுத்துருக்குறேன், அதுக்கு பதில் வரணும்னு சொல்லி கேட்குறாங்களாம்ல. யாருப்பா? ஆ, வந்துருச்சா? வந்துருச்சு. வேலைக்கு போயாச்சா? கால் வந்துட்டு வா. என் கண்ணுக்கு முன்னாலே நிற்கா, எனக்கே தெரியலை, நான் என்னத்தை சொல்ல. இன்னொருத்தர கால் வந்துட்டு வா. அப்படியா? கேட்போம். பெருமாள் கோயில் எங்கப்பா இருக்குது?
திருப்பதி திருப்பதி
அதுதான் எல்லாத்துக்கும் தெரியுமே. நீ இருக்கிற பகுதியில் எங்கே இருக்குது?
விபி ரோடு.
ரோட்டில் இருக்கா? உட்கார். சங்கு சக்கரம் தனுசெல்லாம் வருது கேட்டேன், அதான் சொன்னேன். உன் பிள்ளைக்கு வேலைக்கு ஆர்டரை கொண்டு வரணும், வெற்றி ஆக்கிடுவோம். வேறு என்ன வேணும் உனக்கு?
எனக்கு வந்திருக்குங்க சார்.
சரி, வெற்றி ஆக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
வேறு எதுவும் வேண்டாம். நான் என்னை நம்பி வர்றவங்களுக்கு நான் சந்தோஷமாக இருப்போம்.
நீ உன்னுடைய நேர்மைக்கு அந்த பணி கிடைச்சாச்சு, புண்ணியமாக இருப்பாய். உன்னை வைத்து 7 குடும்பங்கள் வாழும், வெற்றி அடைவாய். இந்தா செல்வத்தோடும் தர்மத்தோடும் வாழ்வாய் மகனே, வாழ்க. மெட்ராஸ் உத்தரவு நாளைக்கு, நாளைக்கு, நாளைக்கு. தென்காசி
தென்காசி வாங்க, தென்காசி. சென்னையெல்லாம் உட்காருங்க.
தங்கம் தோழியிலே
தென்காசி வாங்க, தென்காசி.
இவனுக்கு தென்காசியா? உனக்கு தென்காசியா? வேண்டியதா? நெஞ்சே உனக்கு உபதேசம் இது. பொய் சொல்லி இப்போ பாருங்க, நான் சொல்கிறேன் அமைதி. நான் தென்காசின்னு சொன்ன உடனே இவங்க கடையம், கடையநல்லூர் அப்படி உள்ள ஊர்லலாம் வந்து வந்திருப்பீங்களே, அப்படி தானே? ஐயாக்கு எந்த ஊர்? ஆ பார்த்துக்காங்க, கடையநல்லூர். நான் வந்து எனக்கு தென்காசி எனக்கு தெரியாதா? தென்காசி கணவன் மனைவி. அக்காவுக்கு எந்த ஊர்? தென்காசியில் எந்த இடம்? Very good, correct. தலைவன் தலைவி, கணவன் மனைவி. நீங்கள் வந்திருக்கீங்க, கால் வந்துட்டு வாங்க, நீங்கள் நில்லுங்க. அப்படி அந்தரங்கம் யாவும் அந்தரங்கன் அறிவான், அவன்தான் வைகுந்தனே, அவன்தான் வைகுந்தனே. போனது போகட்டும், இனியாவது நெஞ்சம் புனிதம் ஆகட்டுமே. என்ன வேணும்?
இது கல்யாண
கல்யாணம்?
விஷயமா.
சரி, பிள்ளைகள் சம்மதிக்குதா? ரொம்ப காலத்துக்கு பிறகு. அதுக்கு முன்னால் நடந்த அந்தரங்கம் என்ன? குழப்பம். மனதில் நட்பால் பயத்தால் உள்ளத்தை பறிகொடுத்த வேதனையால் வந்த குழப்பம். அந்த அந்தரங்கத்தை அறிந்துதான் இந்த பாடலை நான் பாடினேன். இப்பொழுது இந்த மனதை செம்மையாக்கி எண்ணிக்கிட்டு 90 நாட்களில் திருமணத்தை வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துட்டு வாங்க. மச்சான் வணக்கம். வரலாம். அப்புறம் ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன். திருமாங்கல்யமோ தங்க பொட்டோ எதுவும் கோவிலுக்கு செய்ய வேண்டும் என்று வேண்டுதலை இருக்கிறதா?
இருக்கு இருக்கு.
எந்த கோவிலுக்கு?
அம்மன் கோயில், முப்பிடாதி அம்மன் கோயில்.
ஏன் அதை செய்யவில்லை?
செஞ்சிடும்.
அந்த குறை வைக்கலாமா?
பண்ணிடுறோம்
எப்போ
பண்ணிடுறோம். அந்த கோயில் கொடைக்கு பண்ணிடுறோம்.
கோயில் கூட நான் ஒரு வருஷம் இருக்குதப்பா.
இல்லை, இந்த ஐப்பசி மாதம் வை.
ஐப்பசி, அப்போ ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, ஒரு மாதத்துக்கு 30 நாட்கள். 3 மாதம் என்றால் 90 நாட்கள். இப்போ ஐப்பசி மாதத்தில் தான் நீ பொட்டு கொடுக்குற அம்மாளுக்கு. அதுக்கு பிறகு தான் ஓம் பிள்ளைக்கு பூவும் போட்டு நான் தருவேன். ஒத்துக்கிறியா?
சரி.
இந்த சந்தோஷமாக செய்யடா மகனே, ஆனந்தமாரு. இப்படி வெற்றி அடைவாய், என்னாலும் உயர்ந்திருப்பாய். ஒரு இடம் வாங்கி போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன்.
இல்லை சாமி, இதுவரைக்கும் இல்லை.
வாங்கி போட்டுக்கோ, ஆனந்தமாக வீட்டை கட்டிக்கா, என் பேரை போட்டுக்கோ, ஆனந்தமாக வாழ்ந்துக்கா, நல்லா இருங்கோ. வாங்க கல்யாணமே. கிழவுக்காருங்க, கிழவுக்காருங்க. உங்களை சொல்லலை சார், நான் உங்களை நீங்கள் அங்கெல்லாம் இருக்கு. இன்னொரு தரம் யார் நீங்கள்? எந்த ஊர்? தென்காசி மாவட்டம். எந்த ஊர்? எலத்தூர். ஆமாங்க, பக்கத்தில். நல்ல கண்களை மூடிக்காங்க ரெண்டு பேரும். ஓராண்டு காலங்களாக சனி பகவானுடைய தொல்லைகளால் உடல்நிலையில் பாதிப்பு, மனநிலைகளில் பாதிப்பு, இவைகளெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கும். சட்டப்படி சில வஞ்சனைகள் தோன்றி தான் பார்க்கிற தொழிலுக்கு ஒரு பங்கமும் ஏற்பட்டு குழப்பங்கள் நடந்து கொண்டு இருக்கும். இருக்கா? இவைகளிலிருந்து உங்களை நீக்கி வெற்றியாக வாழ வைத்திருந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வரலாம். இந்தாப்பா, சில ரகசியங்கள் இருக்குது, அவைகளிலிருந்து உங்களை நான் காப்பாற்றிடுவேன். கண்ணை மூடி என்னையை மட்டும் நினைத்து பிரார்த்தனை செய் பார்க்கலாம். இந்தா மகனே, எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றுறேன். மீண்டும் உன் பணியை தொடங்குவாய். இந்தா மகளே, என்னைக்கும் ஆனந்தமாக இருப்பாய். இந்தாங்க பணம். மதுநாத சாமி திருக்கோயில் எங்கே இருக்கு? எலத்தூரில் இருக்கு மதுநாத சாமி திருக்கோயில். சிவநல்லூர்கார பொம்பளை வாய் திறக்கலையே, அப்போ உனக்கு கோயிலும் குளமும் தெரியாதுன்னு அர்த்தம். உண்மையா இல்லையா? மதுநாத சாமி திருக்கோயில் எங்கே இருக்குது? அங்கே இருக்கக்கூடிய சிவனினுடைய பேர் தான் மதுநாத சாமி. தாயாருடைய பேர் என்ன? உலகம்மாள். வாங்க வா. உங்களை ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வர சொல்லணும். ஜென்ம பாவத்தின் காரணத்தினால், என்ன பாவம்? ஓய், ஜென்ம பாவத்தின் காரணத்தினால் மனநிலைகளும் மதிநிலைகளும் குழப்பமடைந்த பிள்ளையை நீ இப்பொழுது கொண்டு வந்திருக்கிறாய். இது ஏற்பட்டதற்கு விளக்கம் செய்வனை ஓய்வனைகள் கோளாறுகள் கிடையாது, முன்ஜென்மத்தின் பாவம். ஒரு காலத்தில் கலியுகத்திலே முதல் பகுதியாகிய காலங்களில் பாவத்தை நீர்ப்பதற்கு என்று ஒரு அற்புதமான ஒரு புண்ணிய ஸ்தலம் நம் பகுதியில் இருந்தது. அதுக்கு பேர் கர்மஸ்தலம். தர்மஸ்தலம் அல்ல, கருமஸ்தலம். அது எப்படி தோன்றுச்சு அப்படின்னு சொன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஒரு சிவனுடைய கோயிலில் ஒரு பூசாரியா இருந்தவர் மிகவும் ஆச்சாரம் அனுஷ்டானத்தோடு நீதி தவறாமல் நடந்து கொண்டவர்.
அவர் ஒரு நாள் இறந்து விட்டார். இறந்த உடனே சொந்தக்காரங்கள்லாம் வருவாங்களான்னு பார்த்தா இவன் ஒரு அனாதை, அதனால் நம்ம சமுதாயத்தின் மூலமாக இவனுக்கு கிரியைகள் செய்யக்கூடாது, இவனுக்கு அடுத்த வாரிசுகள் இல்லை அப்படி நினைத்து அவனை ஒதுக்கி வச்சாங்க. அப்படி ஒதுக்கி வைத்த காரணத்தினால் அப்படி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கும் பொழுது விறுவிறுன்னு அரை துண்டோட ஒரு அந்தண சிறுவன் ஓடி வந்தான். இதோ என் அப்பன் இறந்து விட்டான், நான் தான் அவருடைய பிள்ளை, அவருக்கு ஈமக்கிரியைகளை நான் செய்வேன் ஐயா, ஆகையினால் உங்களுடைய சமூகத்தோடு சேர்ந்து இந்த பணியை செய்து விடுங்கள்னா. உடனே அவங்கெல்லாம் சேர்ந்து வாரிசு இருக்குன்னு சொல்லிட்டாங்களே, நம்ம உடனே இந்த கிரியைகளை செய்துடணும்னு சொல்லி நீத்தாறு கடமைகளெல்லாம் ஒழுங்காக செஞ்சு முடித்தாங்க. செஞ்சு முடித்து பையனும் தன்னுடைய கிரியைகளை தலை கிரியைகளை முடிகளெல்லாம் எடுத்துட்டு உட்கார்ந்துருக்கும் பொழுது பையனை பார்த்தாங்க, காணலை. ஐயோ அடுத்த கிரியை செய்துக்கு ஆள் இல்லையே, யார் யாருன்னு கேட்டான். <laughs> சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. அந்த சிரிப்பு சத்தம் கேட்ட இடம் எங்க இருக்கு தெரியுமா? தெரியுமா? தெரியாதா? சங்கரன் கோயில் பக்கத்துல கரிவலம் வந்த நல்லூர். அந்த சாமியுடைய பெயர் என்ன? பாலவண்ணநாதன். ஏன் அந்த பெயர்? அந்த அந்தணருக்கு பிள்ளை இல்லைன்னு சொன்னதுனால எம்பெருமான் சிவபெருமானே ஒரு பாலகனை போல வந்து அந்த கிரியை முறைகளை செய்து மனிதாபிமானத்தை காப்பாற்றிய காரணத்தினால் அவருக்கு பெயர் பாலவண்ணநாதன். அந்த கர்மங்களை தீர்த்த ஒரு தீர்த்தம் எங்க இருக்கு? கரிவலம் வந்த நல்லூர்ல அங்க ஒரு தீர்த்தம் இருக்கு. அந்த தீர்த்த தண்ணியை பிடித்து கொண்டு வந்து தன்னுடைய மேனியில தெளிச்சாச்சுன்னா பாவங்கள் தீரும்னு ஒரு ஐதீக முறையை அங்கே எழுதி வச்சிருக்கான். கல்வெட்டுலே இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும், கல்வெட்டுலேயே இருக்கு. ஒரு காலத்தில் யானைகளெல்லாம் வந்து அந்த தீர்த்தத்தை எடுத்து தெளித்து ஈசனை வலம் வந்த காரணத்தினால் கரி வலம் வந்த நல்லூர். கரினா என்னது? யானை. அந்த இடத்துக்கு உன் பிள்ளையை கூட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து அங்கே இருக்க தாயாரின் பெயர் ஒப்பனை அம்மாள். என்ன பேரு?
ஒப்பனை அம்மா.
ஒப்பனை அம்மாள். அவளுடைய திருவடியில் இருக்கின்ற குங்குமத்தையும் எடுத்துவிட்டு ஒரு பாட்டல் அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தத்தை கொண்டு வந்து வீட்டில் வந்து குளிக்க வச்சுட்டு இங்கே கூட்டு வா. இந்த விஷயத்தை தெளிவாக்கி உன் பிள்ளைய அருமையாக வாக்கி தரேன்.
சரி, எங்கள் அப்பா வந்து தொழில் சம்மந்தமாக கொஞ்சம் சிக்கி விட்டுட்டாங்க.
அந்த பணமெல்லாம் வீடு வந்து சேரும். சந்தோஷமா போயிட்டு வா,
எனக்கும் உடம்புக்கே சரியில்லை.
எல்லாம் சரியாயிரும், மகிழ்ச்சியாயிரும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு காங்கேய பக்தர்கள் ரெண்டு வருவாங்க. ரொம்ப விவரம். நாளைக்கு உத்தரவு இருக்குக்கா.
தீவினை செய்தவனுடைய பொறுப்பை என்கிட்ட விட்டுருப்பா. நீ எந்த பிரச்சனையும் பண்ண வேண்டாம்.
சரி சரி.
நான் இருந்து உன் குடும்பத்தையும் எல்லார் உள்ளத்தையும் காப்பாற்றி உன் தொழிலையும் வளமாக்கி தரேன்.
வீட்டில் அவளுக்கு தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குங்க.
அந்த தொந்தரவு இனிமேல் நடக்காது.
சரிங்க.
இந்த கனியை கொண்டு கொடு. இந்தாப்பா, உன் கடன்களையெல்லாம் தீர்த்து புண்ணியமாக்கி தரேன். வெற்றி. வேற என்ன வேண்டும்?
தொழில் நல்லா இருக்குங்க.
இந்த இடமும் விற்காம இருந்தது.
அந்த இடத்த வித்துருவோம், இந்த தொழிலை நடத்துருவோம்.
சரிங்க
3 மாதம் பொறுமையாக இருந்து செயல்படுவோம்.
சரிங்க சார்.
எல்லா வெற்றியும் கிடைக்கும்.
சரிங்க சார்.
இல்லை, ஒரு பழைய இடம் ஒன்று இருந்துச்சு சாமி, அதை கொடுத்துர்லான்னு இருக்கேன்.
ஆ.
இப்போ முடியாது, நடக்காது. நான் கால் வச்சிருக்கிறேன், இப்போ நடக்காது. 3 மாதத்துக்கு பிறகு அதை செய்வோம்.
அது
மனதை அதை பற்றி வெளியே பேசவே கூடாது.
சரிங்க சார்.
அமைதியாக இருங்க. தேடி வந்து நான் கேட்க வைக்கிறேன், அன்னைக்கு கொடுப்போம். அதை வெற்றி அடைவோம்.
சரிங்க. பக்கத்தில் ஒரு இடம் பிரச்சனையிலேயே இருந்துகிட்ருக்குங்க. தடை பிரச்சனைங்க மில்லில்.
அவனை நான் விலக்கி விட்டுறேன்.
சரி சரி
அவனுக்கு சாந்தமாக்கிறதுக்கு ஒரு சுருக்கமான வழி இருக்குது.
சரி
அவனே பேச்சுவார்த்தைக்கு வருவான், நான் மாற்றி விட்டுறேன்.
சரி.
மகிழ்ச்சியாக இருங்கள், வெற்றி அடையுங்கள். திண்டிவனம் வாடா. என்னப்பா வேணும் உனக்கு?
ஐயா, கேஸ் ஒன்று ஜட்ஜ்மெண்ட்டுக்காக வருதுங்க ஐயா. அதில் நமக்கு கொஞ்சம் ஜட்ஜு சைட்லேயும் இல்லை எதிர்த்தரப்பு சைட்லேயும் எப்படியாவது போட்டு அழுத்திடலான்னு ஒரு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ மீண்டும் அந்த கேஸை கொஞ்சம் தள்ளுபடி வச்சு தாரேன்.
சரிங்க.
ஒரு ஆள் மாறுவாங்க, அதுக்கு பிறகு நீ ஜெயிப்ப போ.
ம். சரி. இந்த கணக்கு கட்டுங்க.
சரி, ஓகே, சந்தோஷம். மகிழ்ச்சி அடைவாய் மகனே, வெற்றி அடைவாய்.
சரி.
சாமி கலசப்பணம். ஆ, இப்போ பக்தர்கள் எல்லாரும் கொஞ்சம் கவனிங்க. நம்ம வந்து நாளைக்கு காலையில் உத்தரவு தொடங்கிடுவோம். எல்லாரும் அமைதியாக இருந்துக்கணும்.